தமிழ் ஒரு தெய்வீக மொழி, சிவபெருமானால் அருளப்பட்ட மொழி. இறைவனுக்கும் தமிழ் மொழிக்கும் உள்ள தொடர்பினை திருவிளையாடல் புராணம், திருவாசகம் போன்ற எண்ணற்ற இலக்கிய நூல்கள் மூலம் நாம் அறியலாம். வியாசர் கூற கூற விநாயகப் பெருமான் மகாபாரதத்தை எழுதினாரே, அதேபோல் மாணிக்கவாசகர் சொல்லச் சொல்ல சிவபெருமானே உள்ளத்தை உருக்கும் திருவாசகத்தை பனை ஓலையில் எழுதி கொடுத்தார். சிவபெருமான் எழுதிய அந்த இடத்தை சிதம்பரம் வடக்கு வீதியில் இன்றும் காணலாம். சிவனின் வலக்கரத்தில் உள்ள உடுக்கையின் ஒரு புறம் தமிழும் மறுபுறம் சமஸ்கிருதமும் தோன்றின என்பது நமது நம்பிக்கை. சுந்தரரின் தேவாரம் கேட்டு முதலை வாய்ப்பட்ட பிள்ளையை ஈசன் மீண்டும் பிறக்கச் செய்த மண் தமிழகம். அபிராமி பட்டரின் அந்தாதி பாடலுக்காக தனது தடாங்கத்தை வானில் வீசி நிலவொளி விளங்கச் செய்தாள் அன்னை பார்வதி. ஆண்டாளின் பாவை பாசுரம் கேட்டு வடமதுரை மன்னவனாம் மாலவன் அவளை ஆட்கொண்ட வரலாறு கொண்டது தெய்வத்தமிழ். 4000 திவ்ய பிரபந்தம் பெருமாளை குறித்து ஆழ்வார் பெருமக்களால் பாடப்பட்ட தமிழ் பக்தி பாடல் தொகுப்பாகும். ஆன்ற தமிழ் மறை, ஐந்தாவது வேதம், திராவிட வேதம் என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு மொழியும் அதன் இலக்கியங்களாலும் அவற்றை இயற்றியவர்களாலும் தான் வாழ்கிறது. பேச்சு மொழியும் எழுத்து மொழியும் இணைக்கோடுகள். இலக்கியங்களும் அதை கடந்து உருவான இலக்கணங்களும் தமிழ் மொழியின் உயிர் நாடியாக கவசமாக விளங்குபவை. அந்த வகையில் மாபெரும் இலக்கிய இலக்கண தொடர்ச்சியின் அறுபடாத பாரம்பரியம் கொண்டது நம் தமிழ். தமிழ் தமிழ் என்று பேசும் பிரச்சார உரைகளால் இலக்கியத்தை வாழ வைக்க முடியாது. ஏனெனில் அவர்களின் உள்ளாழத்தில் மொழி பெருமிதம் என்பது அரசியலுக்காக மட்டும் வளர்க்கப்பட்ட பொய்மை வேர்களை கொண்டது. அதனால்தான் அவர்களால் மகாகவி பாரதியையோ கம்பனையோ பாராட்ட முடியவில்லை. தமிழில் முதற்பெரும் நூலான அகத்தியரின் பேரகத்தியம் துவங்கி நவீன எழுத்தாளர்கள் வரை தமிழன்னை அணிந்த நூல் ஆபரணங்கள்தான் எத்தனை எத்தனை. அவை அனைத்தையும் பட்டியலிடவே நாள் போதாது. அவற்றை வாசிக்கவும் நம் வாழ்நாளும் போதாது. தேர்ந்தெடுக்கப்பட்ட சில தமிழ் நூல்களை பல்லாயிரக்கணக்கான அறிவுசார் சான்றோராலும் எழுத்தாளர்களாலும் புலவர் பெருமக்களாலும் தமிழன்னை பாடப்பட்டிருக்கிறாள். அவர்கள் அனைவரையும் ஒரு சேர நினைப்பதே வழிபாடு போன்றது. தமிழின் தொன்மையும் தமிழின் இளமையும் தமிழ் உள்ளளவும் தமிழகம் ஆன்மீக பூமி என்பதும் மாறாது. தமிழகம் அதன் இயல்பு நிலையில் உள்ளவரை பாரதத்தின் ஒருமைப்பாட்டுக்கு என்றும் உயிர் கவசமாக நிலை பெறும். தெய்வம் வளர்த்த தமிழை தமிழின் பெருமித அடையாளங்களுடன் திரு பக்தன் அவர்கள் தொகுத்த ஒரு நூலகமே ஒரு புத்தகமாக என்ற புத்தகத்தை இளம் தலைமுறைக்கு நினைவுபடுத்த காணொலி தொகுப்புகளாக வழங்க இருக்கிறோம்.
தாம்.